கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் இருபத்தி எட்டு ஏழு. கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். அல்லேலூயா. இந்த சங்கீதக்காரன் ஆண்டவர் அவருக்கு எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்று சொல்லி விவரிக்கிறார். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாயிருக்கிறார். தாவீது ராஜாவுக்கு கர்த்தர் பெலனாய் கேடகமாய் இருக்கிறார் சொல்லி சொல்கிறார். அடுத்த சங்கீதத்தில் கூட சொல்கிறாரு, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். பாருங்க, அதுதான் பவுலடியார் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. இப்போ நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் பெலன் கொடுக்கிறவர், பெலனாக இருக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்கிற தேவன், பலம் உள்ளவனுக்காகலும் பலன் அற்றவனுக்காகலும் நன்மை செய்வது அவருக்கு அது லேசான காரியம். ஆகவே பலனாக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, கேடகமாக இருக்கிறாராம் தாவீது ராஜாவுக்கு. கேடகம் சொல்லி பார்க்கும்போது பாதுகாப்பு, ப்ரொடெக்ஷன், பாதுகாவலராக இருக்கிறார். தாவீது ராஜாவுக்கு மாத்திரமல்ல, அவரை நம்புகிற, அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில் நடக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் பெலனாய் கேடகமாக இருக்கிறார். அதனால தான் அவர் சொல்றார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது. நாம கூட நமக்கு கேடகமாய் பெலனாய் இருக்கும்போது நாமும் நம்முடைய இருதயம் அவரை நம்பி இருக்கணும், இருந்து சொல்லணும். அது மாத்திரமல்ல, நான் சகாயம் பெற்றேன், ஆண்டவர் சகாயராக இருக்கிறார், அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் சகாயம் செய்கிறவராக இருக்கிறார், அவர் தான் சகாயம் பெற்றேன்னு சொல்றார். அது நிமித்தமாக என்ன செய்தால் அவருடைய இருதயம் களி கூறுகிறது. எனவே பாட்டினால் அவரை துதிப்பேன்னு சொல்றார். ஆகவே நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இது அனுபவமாக இருக்கட்டும். கர்த்தர் நமக்கு சகாயம் செய்து நம்முடைய இருதயத்தை களி கூற பண்ணுகிறார். அதனால் பாட்டினால் அவரை நம்ம துதிக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை நான் துதிப்பேன் சொல்றார். ஆகவே அவருடைய வார்த்தை கீழ்ப்படிவோம், செயல்படுத்துவோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, அந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. தாவீது ராஜாவுக்கு மாத்திரமல்ல, எங்கள் ஒவ்வொருக்கும் நீர் கேடகமாக இருக்கிறதுக்காக, எங்களுக்கு பலனாக இருக்கிறதுக்காக, எங்களுக்கு நீங்கள் சகாயம் கொடுக்கிறவராக இருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து நடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.